அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிள்ளைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டாமை. நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகனுக்கு ஒரு அன்பளிப்பை வழங்கினார்கள். அதற்கு அவருடைய மனைவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாட்சியாக வைத்து வழங்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வந்து, அல்லாஹுடைய தூதரே, அம்ரா பின் ரவாஹாவுக்குரிய ஒன்றை நான் எனது மகனுக்கு அன்பளிப்பாக வழங்கினேன். ஆனால் அவரோ தங்களை இதற்கு சாட்சியாக ஆக்கும்படி உத்தரவிட்டுள்ளார் என்று கூறவே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இவ்வாறு வழங்கினீரா என கேட்க அவர் இல்லை என்று பதில் சொன்னார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவை பயந்து கொள்வீராக, உமது பிள்ளைகளிடத்திலே சமத்துவமாக நடந்து கொள்வீராக என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2587 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய குடும்பம் எதிர்நோக்குகின்ற முக்கியமான ஒரு சவாலாக இந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஏற்படுகின்ற உறவில் உள்ள விரிசல் பார்க்கப்படுகிறது. மேற்கு நாகரீகம் பண்பாடு இஸ்லாமிய சமூகத்திற்கு வழங்கியிருக்கும் அடுத்த ஒரு பரிசாக இதை நாம் பார்க்க முடிகிறது. மேலை நாடுகளில் அந்த நாடுகளிலே அந்த நாட்டு மக்கள் பெற்றோர் பிள்ளைகளுடனான உறவு பருவ வயதை அடைகின்ற வரைக்கும் தான் நீடிக்கிறது. அதற்கு பின்பாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். இஸ்லாம் கூறுகின்ற குடும்ப வாழ்வின் போது பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையிலான தொடர்பு பற்றி மிக தெளிவான வழிகாட்டுதல் இருக்கிறது. பெற்றோர் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் இஸ்லாம் வரையறுத்து தெளிவுபடுத்தியிருக்கிறது. இந்த கடமைகள் சரியாக நிறைவேற்றப்படுகின்ற வரையில் இந்த முரண்பாடுகளை ஒருபோதும் தவிர்க்க முடியாது. பல பிள்ளைகள் உள்ள குடும்பத்தில் குழந்தைகளுக்கு மத்தியிலே பாரபட்சம் காட்டப்படுவதானது இந்த உறவில் ஏற்படுகின்ற விரிசலுக்கு முதல் காரணமாக அமைகிறது. அவ்வாறு பாரபட்சம் காட்டுகின்ற அந்த விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு செய்பவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். பல குடும்பங்களில் பிள்ளை பெற்றோர் தொடர்பு விரிசலுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக விளங்குகிறது. சிறு வயது தொடக்கம் பிள்ளைகளுக்கு அன்பளிப்புகள் கொண்டு வந்து கொடுக்கும் சிறு விஷயத்திலே இது ஆரம்பித்து பிள்ளைகளுக்கு கல்வி புகட்டுதல் வரைக்கும் இந்த நிலை தொடர்கிறது. சில பெற்றோர்கள் தம்முடைய பெண் பிள்ளைகளை ஆங்கிலம் வழி கல்வி கற்பதற்கென அவர்களுக்காக அதிகம் செலவழித்து நகர்ப்புற பாடசாலைகளுக்கு அனுப்பும் அதே வேளை ஆண் பிள்ளைகளை கிராமப்புற பாடசாலைகளில் கற்பிக்கும் நிலையும் காணப்படுகிறது. வீட்டில் அவர்களுக்கு மத்தியிலே சிறு முரண்பாடுகளுடன் ஆரம்பிக்கும் இந்த செயல்பாடானது இறுதியிலே பிள்ளை பெற்றோர் தொடர்பு விரிசலடைவதற்கு உண்டான சரியான காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே இந்த சமத்துவம் என்பது தெளிவாக அமையப்பெற வேண்டும். நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்ன அந்த உபதேசம் இருக்கின்றனவே இந்த சமுதாயத்திற்கு உண்டான வழிகாட்டுதலாக உபதேசமாக பார்க்கப்படுகின்றது. இத்தகைய ரீதியிலே நம்முடைய செயல்பாடுகள் அமைகின்ற போது பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மத்தியிலே இணக்கமான ஒரு நிலைப்பாடு ஏற்படுகிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் பிள்ளைகள் பெற்றோருடைய சொற்படி கேட்டு நடப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பும் அமையப்பெறுகிறது. இதை அடிப்படையாக கொண்டுதான் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. இந்த சமத்துவ நிலைப்பாடு என்பது இஸ்லாமிய குடும்பங்களுக்கு மத்தியிலே ஒரு பொழுதுமே இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஒரு பிள்ளைக்கு செய்கின்ற அதே அன்பளிப்பை, அது கல்வியாக இருக்கட்டும், ஆடை விஷயங்களாக இருக்கட்டும், வீடு மனை போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், யாருக்கு கொடுத்தாலும் அவர்கள் பிள்ளைகளாக இருக்கின்ற விஷயத்திலே அவர்களுக்கு மத்தியிலே சமத்துவத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்கு வழிவகுத்து கொடுக்கும், விரிசலில்லாத நிலைப்பாட்டை உருவாக்கி கொடுக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சூழ்நிலையை நம் குடும்பங்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தி கொடுத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.